விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தீயணைப்பு நிலையம் எல்லைக்குட்பட்ட ஒரு கிராமத்தில் தென்னை மர ஓலைகளை வெட்ட மரத்தின் மீது ஏறி மட்டைகளை வெட்டிவிட்டு மின் உராய்வு காரணமாக பயந்து கொண்டு ம மரத்திலிருந்து கீழே இறங்காமல் இருந்த அந்த விவசாயியை பத்திரமாக மீட்கும் காட்சி தான் நமது விக்கிரவாண்டி தீயணைப்பு வீரர்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
மண்டி சாச்சு போறா.
அவரை காப்பாற்றிய வீடியோ எடுக்காவிட்டால் அவரதின் காப்பாற்றிய புகைப்படம் வீடியோ கார்னரில் தெரியும் பாருங்கள். நமது வீரர்களுக்காக உங்கள் பாராட்டுகளை தெரிவியுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.